சுகி கார்மெண்ட்ஸ் சீனியர் merchandiser புது பஸ் ஸ்டாண்ட் பகுதி நாற்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து கேபிஆர் எக்ஸ்போர்ட் லைன் QC பெருந்திலுவை இருபத்தி அஞ்சாயிரம் சம்பளம். மெர்ச்சன்டைசர் இருக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து சம்ருதி யான்ஸ் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு கரும்பாளையம் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ஃபேப்ரிக் இன்சார்ஜ் இருக்கு இந்த நிறுவனத்துல இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். அடுத்து பாருங்க, ஃபீமேல் சீனியர் மெர்ச்சன்டைசருக்கான வேகன்சி கேஆர் கிரியேஷன் மங்களத்துல முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். Varshini knit garments printing embroidery follow புஷாதார் கிட்ட இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். அடுத்து பாலி வின் ஃபேப்ஸ் பத்தொன்பதாயிரம் சம்பளம். எஸ்ஏஜி இன்கார்பரேஷன் சீனியர் merchandiser நாற்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். எஸ்கே என்டர்பிரைசஸ் ராக்கியாபாளையம் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். டெக்ஸ்வின் டெக்ஸ்பேஷன் இருபத்தி நாலாயிரம் சம்பளம். டெக்ஸ்வின் டெக்ஸ்பேஷன்ல ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கு மங்கள ரோடு ஆண்டிபாளையம் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து உஷா யான்ஸ் குடோன் இன்சார்ஜ் இருக்குது பத்தொன்பதாயிரம் சம்பளம். ஜிஆர் கார்பன் குவாலிட்டி கண்ட்ரோலருக்கு பல்லடம் தங்கரத்தோட இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். வியூ கியூப் அப்பேரல் குவாலிட்டி கண்ட்ரோலருக்கு கோயில்வெளி இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். பாலு எஸ்ஓசி கட்டிங் இன்சார்ஜ் இருக்கு முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். அடுத்து குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். மெர்ச்சன்டைசர் இருக்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து ஸ்ரேயாஸ் கிரியேஷன் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு கரும்பாளையம் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். விமா டேப்ஸ் இன்வர்ட் அவுட்வர்ட் எக்ஸிகியூட்டிவ்ஸ் இருக்கு இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். ஜிவி வெஞ்சர்ஸ் குவாலிட்டி கண்ட்ரோலர் இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். அடுத்து டெய்லர் டெக் எக்ஸ்போர்ட் merchandiser இருக்கு முப்பத்தி எட்டாயிரம் சம்பளம். ஜெனித் ஃபேஷன் லைன் QC மங்கள ரோடு பாரப்பாளையம் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. நீங்க ஜிவிஎஸ் கால் பண்ண வேண்டிய call centre number nine six two nine double two double two double seven தான் மெயின் நம்பரு. ஐநூறு காலுக்கு மேல ஒரு நாளைக்கு வந்துகிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு கூப்பிட்ட காலுக்கு ஜிவிஎஸ்ல இருந்து பத்து ஹெச்ஆர் இருக்காங்க, அவங்க கால் பண்ணுவாங்க. Nine zero eight zero eight two nine six nine four இல்லைன்னா nine six two nine five two one one two five eight double two double zero double zero nine five இதுல இருந்து உங்களுக்கு கால் வரும். இது இல்லாம நீங்க ஒன் ஃபிஃப்டி பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ஹெச்ஆர் அலாட் பண்ணுவாங்க. அந்த ஹெச்ஆரோட நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, அவங்களுக்கே கூப்பிடுங்க. நைன் சிக்ஸ் டூ நைன் வந்து பேமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க கூப்பிடலாம். பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு அலாட் பண்ண ஹெச்ஆர் நம்பரை கூப்பிட்டுக்குங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் அதிக சம்பளத்துல இன்னைக்கே அந்த ஹெச்ஆர் உங்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.